As I stand here today, I'm filled with nostalgia and pride. I'm humbled to be back at my alma mater. It is an honor to be a part of this celebration. I remember my own sports day experiences for 14 times. <laughs> I studied from LKG, lower kindergarten to 12th standard in this very same school. And the mandatory quote for a sports day: sports teaches valuable life skills like teamwork, discipline, and resilience. I encourage you all to participate, learn, and grow through sports. Trust me, I have lived and I have seen the benefits of sports throughout my career. And I guess <laughs> I'll switch to mother tongue because <laughs> being a student of Vairams, I could not directly start my address in Tamil. <laughs> Okay. So I did not prepare anything. I just wanted to remember things. So I just noted down a few points. So first thing is this very walls you are sitting inside. I studied from LKG to 12th standard in this very same school. I joined this school in 1998 and I passed out in 2013. So within these very walls you are sitting, I have a lot of experiences. My entire life's experiences are confined within these walls, at least majority of them. So இந்த டைமில் வந்து லோவர் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, பேரண்ட்ஸ் இருக்கீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி நான் ரொம்ப டீட்டெயில்டாக கிளாரிட்டியாக சொல்கிறேன். ப்ளீஸ் வந்து இந்த வெயிலில் ஒரு 10 மினிட்ஸ் பொறுத்துக்கோங்க. இந்த ஸ்கூல் வந்து எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து நான் சின்ன குழந்தை, எங்கள் அம்மா வந்து என்னை இங்கே ஸ்கூலில் சேர்த்து விட்டு போனாங்க 3 வயசில். இந்த ஸ்கூல் கேம்பஸ்குள்ளே நான் நிறைய சிரிச்சிருக்கேன், நிறைய அழுதுருக்கேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன், பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கேன் விபி சார் கிட்டலாம். அதே மாதிரி நிறைய கற்றுக்கிட்டேன், நிறைய நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய லேர்னிங், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ். இது எல்லாத்துக்கும் ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா வைரம்ஸ் is a system. எப்படின்னா இப்போ நம்ம ஹியூமன் பாடி இருக்க மாதிரி வைரம்ஸ் ஒரு சிஸ்டம். உள்ள இருக்க எல்லா பார்ட்ஸும் ஒர்க் பண்ணாதான் சிஸ்டம் வந்து நம்ம வந்து கரெக்டாக வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி வைரம்ஸில் இருக்கிற management, staffs, teaching, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ், இங்கே இருக்கிற எம்ப்ளாயீஸ், ஹைஜீனிஸ்ட்ஸ், இன்னும் எல்லாரும் ஆஃபீஸ் ஸ்டாஃப், டிரைவர்ஸ், செக்யூரிட்டிஸ், இவங்க எல்லாரும் அவங்களோட பெஸ்ட் கொடுத்தாங்க. அதனால இது எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த என்விரான்மெண்ட்குள்ள, வைரம்ஸ்ன்ற என்விரான்மெண்ட்குள்ள இன்குபேட் ஆகி வெளியில வந்ததுனால என்னையால என்னோட பெஸ்ட்டை எல்லா இடத்துலையும் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்க எல்லாருக்கும், நான் எல்லாரையும் இண்டிவிஜுவலாக இதுக்கப்புறம் பார்த்து thank you சொல்கிறேன். எல்லாருக்கும் இங்கே உட்காந்துருக்காங்க என்னோட டீச்சர்ஸ் எல்லாமே உட்காந்துருக்காங்க. இங்கே இருக்க எல்லா staffs for the entire school, இந்த இடத்துக்கு, to the founder and everyone, my sincere heartfelt thanks, gratitude. இதை சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
என்னோட ஜேர்னி பற்றி சிம்பிளாக நான் சொல்லிடுறேன். Why I join this, ma'am வந்து இன்ட்ரோடக்ஷனில் சொன்னாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது நியூஸஸ் பண்ணிட்டு சுற்றிட்டு இருப்பேங்க. எப்போ பார்த்தாலும் கன்ஸ் மாதிரி டயக்ராம் போட்டுட்டு நோட் புக்ஸில். I had that interest in me. First thing is, first and foremost is service to the nation. எங்கள் அப்பா இங்கே உட்காந்துருக்காரு. He is retired sub inspector. இங்கே தான் புதுக்கோட்டையில் ஒர்க் பண்ணார், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. He gave 36 years of service and retired last year. So this person was my inspiration, always running behind my back, pushing me to my limits, guiding me whenever required. And so this is the thing. And parents and teachers, I actually நான் வந்து யாருக்கும் அட்வைஸ் கொடுக்க வரல. நான் சும்மா ஒரு ரெண்டு மூணு சஜஷன்ஸ் ஒரு ஒரு சைல்டுக்கும். My dear juniors, இங்கே எல்லாரும் உட்காந்துருக்கீங்க. My dear juniors, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒரு சின்ன சின்ன டேலண்ட் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா it has to be identified. So அது வந்து பேரண்ட்ஸ் பண்ணுவாங்க, டீச்சர்ஸ் பண்ணுவாங்க அப்படிலாம் கிடையாது. It's a team work. Parents and teachers have equal roles to play. So அதை ஐடென்டிஃபை பண்ணுங்க. அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க, டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. எப்போல்லாம் தேவையோ மோட்டிவேஷன் கொடுங்க, நல்லா கைட் பண்ணுங்க, அவங்களுக்கு அப்பப்போ கோர்ஸ் கரெக்ஷன்ஸ் கொடுங்க. எல்லாருமே வந்து பெரிய பெரிய ஹைட்ஸ்க்கு போவாங்க. I wish. And ஒரு இதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட, பேரண்ட்ஸ் கிட்ட நான் இதுதான் சொல்லணும், வேற எதுவும் இல்லை. யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க பசங்களை. ஸோ உங்க பசங்க டீச்சர்ஸோட பசங்க தான் அவங்க. உங்க பசங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு individual talent, they'll have desire for something. Sometimes it might be unusual things. So அதை வந்து பாசிட்டிவாக பாருங்க. உங்க பசங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்க அந்த டேலண்ட்டுக்கு வந்து நீங்க தான் you have to feed it, nurture it. அப்பதான் அது வெளியே வரும். ஸோ லாஸ்ட் திங், ரெண்டு விஷயம் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்றேன். My dear juniors, dear dear juniors, நீங்க இங்க உட்காந்துருக்க இதே கிரவுண்ட்ல நானும் இதே மாதிரி உட்காந்துருந்திருக்கேன். ஒரு வருஷம் யோகா பண்ணியிருக்கேன், ஒரு வருஷம் pyramid, this march past, Olympic torch, everything I have done. Okay, this same ground, multiple, இந்த என்டையர் கிரவுண்ட் வந்து இப்போ இல்லாத பெரிய கிரவுண்ட்ல every single inch I have measured with my feet. I have bled, I have shed sweat and everything in this very ground. And this is a very special moment for me. This ground is very special to me. So to you, all my juniors, I want to tell you two things. First thing, chase your dreams. If you have a dream, okay, if you don't have one, no issue. Try to find out what you are interested in. உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிடிக்கும், தேடுங்க. Specially my dear dear 8th to 12th, this is the right time to find out what you want in life. Okay, 8 to 12, this is the perfect time to mold, to chisel you out for whatever you want to become.
So find out what you love, find out what you want to do and chase your dreams. Nothing is impossible. Okay, நான் அப்படியே பெருசா மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கொடுக்கல. If you have any doubts, anyone, please ask my teachers. I'm a backbencher. I'm a very average student. <laughs> I used to score very less marks, but that doesn't matter. Okay, my parents struggled very much to keep me in this school for the entire span of 14 years, because in Vairams, the first thing Vairam stands for is discipline. Okay, that was imbibed in me throughout these 14 years. I had no issues with my superiors at work. I had no issues in adapting to my environment in academy, in Naval Academy. I had no problems anywhere, anytime, because this discipline was fed into me for 14 years. So that is one thing. You develop a dream, you maintain discipline. Discipline has to be followed. Okay, where motivation ends, discipline begins. So you guys find your dream. Second thing is, you have to find a mentor. And the very reason நான் இங்க வந்ததுக்கு ரொம்ப முக்கியமா ஒரே ஒரு ரீசன் தான். அந்த ஒரு ரீசன் வந்து எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் டீச்சர் இருப்பாங்க, ஒரு மென்டர், வெல்விஷர், எப்படி வேணா சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கும் ஒருத்தவங்க இருக்காங்க. இந்த ஒருத்தவங்க வந்து 1998ல எங்க அம்மாவை வந்து கன்வின்ஸ் பண்ணி ஒரு விஷயம் பண்ணலை அப்படின்னா நான் இங்க நிக்க போறதில்ல, நீங்க யாரும் நான் பேசுறது கேட்க போறதில்ல. என்னை வந்து அவங்க ஒரு டீச்சர், உங்க முன்னாடி இந்த ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இங்கே தான் இருக்காங்க அந்த டீச்சர். இவங்களை பத்தி பேசுறதுக்கு தான் நான் மெயினா வந்தேன். இந்த டீச்சர் வந்து எனக்கு வந்து இன்னொரு, she's a second mother to me. எங்க அம்மா எப்படி வீட்லயோ அந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து she is like my mother. Very early stages she identified what I'm like, she understood that I am going to do something. I wanted to do something. I had a thirst. I had something. எல்லா டைம்லையும் எப்பெல்லாம் நான் என் மேல ஹோப்பை இழந்தேன், I had doubts. My parents lost hope in me. They had doubts what this guy is going to do in life. This one person, this one mentor, one teacher never had a single drop of doubt on me. So I just wanted to honor this very special person, Maria Shanti ma'am. I just wanted to give a token of remembrance on behalf of all my teachers, everyone who has worked a lot <laughs> to bring me here. I want to present a small memento to ma'am. First of all, please bear with me for a minute.
There are lot of memories. நான் வந்து வெயிலில் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. Lots and lots of memories, multiple times. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன். 12th ஸ்டாண்டர்டில் வந்து நான் வந்து ரொம்ப கம்மி மார்க். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப டல்லாக உட்காந்துருந்தாங்க வீட்டில். என்ன இந்த பையன் இவ்வளோ கம்மியாக மார்க் எடுத்திருக்கான், என்ன பண்ண போகிறான், காலேஜில் இவனுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா? It was an average mark, not very bad, okay. அந்த டைமில் வந்து எங்கள் அம்மா அப்பா வீட்டில் உட்காந்துருக்காங்க. மேம் வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, அவன் சூப்பராக வந்துடுவான் அப்படின்னு. என்கிட்ட எதுவுமே சொல்லலை. Why did you score this low, எதுவுமே இல்லை. This was the confidence she had in me. இது எதுக்கு உங்ககிட்ட சொல்றேன்னா, teachers have that kind of confidence in every student. Please parents, regularly interact with your children's teachers so that everyone can come up in life. And இதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து இந்த ஸ்கூலை வந்து ரொம்ப சென்டிமெண்டலாக பார்ப்பாங்க. எப்பயுமே வந்து அது வந்து ஸ்கூல் வந்து கிடையாதுப்பா, அது வந்து கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே வரும்போதெல்லாம் சாமி கும்பிடுவாங்க ஸ்கூலுக்குள்ளே. ஏன்னா வந்து we come from a very humble beginnings. So as I said, they struggled a lot to keep me in this school continuously. So I want to present a small token which I hope, I wish will stay in the school forever. I wanted to present a small token to the management, principal and vice principal, sir.
நம் பள்ளியில் படித்து நம் பள்ளிக்கு சிறப்பு சேர்த்த சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மதிப்புமிகு சிறப்பு விருந்தினர் திரு சுந்தரபாண்டியன் அவர்கள் நமது பள்ளிக்கு நினைவு பரிசினை வழங்குகிறார். நினைவு பரிசினை பெறுவதற்கு பள்ளியின் தலைவர் திருமதி தேனால் சுப்பிரமணியம் அவர்கள், பள்ளி கல்வி ஒருங்கிணைப்பாளர் திருமதி அஸ்வினி நச்சம்மை அவர்கள் மற்றும் பள்ளியின் முதல்வர் எஸ் ஏ சிராஜுதீன் அவர்கள் மற்றும் பள்ளியின் கல்வி ஒருங்கிணைப்பாளர்கள் சீனிவாசன் சார் அவர்கள் ஆகிய அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. பரிசை பெற்றுக் கொண்டதற்கு மிக்க நன்றி.
இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much. I loved this opportunity. Thank you for having me. Thank you.
We sincerely thank our chief guest and esteemed alumnus who studied here from 19.